நாகநாராயணி நாகாத்தம்மன் போர்டு போர்டில் நாகாத்தம்மன் போட்டுக்கிறான்.
எங்க இருக்குங்க அது?
இதுப்பா இது புது கும்மிடிப்பூண்டி.
சென்னையில இருந்து எப்படி வரணும்?
சென்னையிலேருந்து கும்மிடிப்பூண்டின்னு இந்த அம்மா நாகாத்தம்மன் கோயில் கூகுள் போட்டாலே வந்துடும். நாகாத்தம்மன் நிறைய வீடியோலாம் இருக்குது அதில், யூடியூப்ல வருது இது. ஆமாம், இங்கேப்பா இங்கே வந்து குழந்தை இல்லாதவங்க குழந்தை வர வேண்டி ஜடை சீமந்தம் மாதிரி பண்ணுவாங்க.
என்னென்ன விசேஷம் நடக்குது?
அதுக்கப்புறம் கல்யாணம் ஆகாதவங்க சீர் வரிசை மாதிரி வச்சு அரை வரிசை அந்த சாமான மஞ்சள் துணி கட்டி அதில் ஸ்வீட்டோ ஏதோ பலகாரம் இது வச்சு அம்மாவுக்கு எல்லாம் நடத்துவாங்க.
எங்க இருந்துலாம் வர்றாங்க அம்மா அப்பா?
இந்த அம்மா பார்க்க பெங்களூர்ல இருந்தெல்லாம் வராங்கப்பா. பெங்களூர்ல, நெல்லூர். ஏங்க அருள் வாக்கெல்லாம் இல்லைப்பா, பழம் வச்சு கொடுப்போம்.
நீங்க அருள்வாக்கு சொல்றீங்களா ஐயா?
ஆ பழம் வச்சு கொடுப்போம். அவங்கவுங்க வேண்டுதல் வேண்டின்னு போவாங்க, அவங்களும் பண்ணுவாங்க. உடம்பு சரியில்லைனாலும் அவங்களும் வேண்டி நிறைய பேர் உடம்பு சரியில்லாதவங்க தான் சார் நிறைய வருவாங்க இங்க.
கும்மிடிப்பூண்டி நாகாத்தம்மன் கோயில்ல இருக்கிறோம். அம்மா, என்ன இந்த அம்மாவோட சக்தி என்ன?
சக்தி அந்த அம்மாவை வச்சத இருபது வருஷத்துல வச்சதுல இருந்து சக்தியோட எல்லாருக்கும் நல்லதே நடக்குது.
ஆ,
நினைச்சு வந்தது வந்து அவங்கள வேண்டி நான் வந்தவங்களுக்கு இருபது வருஷமா நல்லதே நடக்குது.
எல்லாருக்கும் நல்லதே நடக்குது.
குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பிறக்குது, கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கல்யாணம் நடக்குது, கஷ்டங்களை தேடி வந்தவங்களுக்கு கஷ்டத்தை தீர்க்கிறா. எல்லா நோய் நொடிகளையும் தீர்த்து எல்லாரையும் நிம்மதியா வச்சிருக்கா அந்த அம்மா.
குழந்தை என்ன வரங்கள் கேக்குறாங்களோ எல்லாம் நடக்கும்.
எல்லாம் நடக்கும் அந்த அம்மா.
அம்மா வந்து எ- எவ்வளவு அடியில இருக்காங்க?
அதை இப்ப கீழே தான் வச்சிருக்கேன்.
இல்லம்மா, சில பேர் அந்த காட்சியை பார்த்திருக்காங்களான்னு.
நாங்க தான் வச்சது வச்சதாகும்போது
கற்பூர ஆரத்தில அம்மாவே கொடுத்துருக்காங்க.
கற்பூர ஆரத்தில வந்து அம்மாவே காட்சி கொடுத்துருக்காங்களாம். அதனால அற்புதங்கள் நடக்கக்கூடிய ஒரு கோயில் இது.
ஆமா,
ஆ.
சந்தன காப்பு பால் குடம் நடக்குது. பால் குடம் வச்சு அப்போ வந்து கரகங்கள் நடத்தும்போது எல்லாருக்கும் நானு நெய் தீபம் காட்டும் பொழுது அப்போ வந்து மூணு ரெண்டு மூணு வாட்டி வந்து எனக்கு நெய் தீபம் காமிச்சேன்னு வச்சுக்கோ.
இல்லம்மா, அம்மா யாருக்கானா காட்சி கொடுத்துருக்காங்களான்னு.
அப்பெல்லாம் நான் இப்பதான் முடியாம உடம்பு முடியல, அந்த அம்மா காட்சி அதே இது அது இதுங்க.
மாதிரி அம்மா மாங்கல்யத்துல காட்சி கொடுத்துருக்காங்க. கற்பூர ஆரத்தில அம்மா காட்சி.
இந்த பாருங்க, இது எலுமிச்சம்பழம் மாலை, அது அது நாகால் சதுர்த்திக்கு எலுமிச்சம்பழம் மாலை ஒருத்தர் போட சொன்னாங்க. ம- மத்தியானமா முடிஞ்சு போச்சு. சாயந்தரம் நான் அந்த மாலையை அப்படி போடுறேன், ம- முடி போடுறேன். என் பின்னாடி இத வந்து உக்காந்துருக்காங்களாம் எல்லாரும். பாட்டி பாட்டி அம்மா அம்மான்றாங்க. எனக்கு பின்னாடி இருக்கிறதே தெரியல. வந்து உக்காந்துருந்துட்டு அப்புறம் எல்லாரும் பாக்குறாங்க, இந்த கல்லு மேல வந்து உக்காந்துக்குச்சு. உக்காந்துட்டு எல்லாரும் ஒரு பதினஞ்சு பேர் அன்னைக்கு நாகால் சதுர்த்தி அன்னைக்கு சாயந்தரம் பார்த்தாங்க.
அந்த மாதிரி அந்த அம்மா வருவாங்க அப்பெல்லாம். இப்போ வந்து எங்க இப்போ ஒரு நேரம் வராங்க, இருக்கிறாங்க, வராங்க.
அது பாக்குறதே அபூர்வம் தானே.
ஆமா, அதை தான் சொல்றேனே. புத்துல இரு அப்போ புத்துல இருந்து இந்த நெய் தீபம் நெய் தீபம் காமிச்சோம்னா உம் அப்படியே வந்து அது காட்டுவாங்க.
காட்சி கொடுப்பாங்க அம்மா.
கும்மிடிப்பூண்டி நாகாத்தம்மன் மலர்பதம் பாடிடுவோம், காலமெல்லாம் நம்மை காத்திடும் தாயவள் கோயிலை நாடிடுவோம். புது கும்மிடிப்பூண்டி நாகாத்தம்மன் மலர்பதம் பாடிடுவோம், காலமெல்லாம் நம்மை காத்திடும் தாயவள் கோயிலை நாடிடுவோம். கோல விழி கொண்ட கோமதி அவளே காளி மகா சக்தி, கோல விழி கொண்ட கோமதி அவளே
காளி மகா சக்தி
சக்தி. புது கும்மிடிப்பூண்டி நாகாத்தம்மன் மலர்பதம் பாடிடுவோம், காலமெல்லாம் நம்மை காத்திடும் தாயவள் கோயிலை நாடிடுவோம்.
பாடிடுவோம் எல்லாம் அவள்.
ஆஹ் என் பேரு ஜோதி. நான் வந்து நாகாத்தம்மா கோயில் புதுக்கும்புடி பூண்டில இருந்து இருக்கேன், அங்க இருக்கேன். நான் எனக்கு வந்து ட்வின்ஸு. ஒரு பாப்பா வந்து ரொம்ப கஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்புறமா நாகாத்தம்மா கோயில்ல தான் வந்து கும்பிட்டுட்டு போனேன். அவங்க அதுக்கப்புறம் கும்பிட்டுட்டு போன அன்னைக்கே வந்து டெலிவரி ஆகி ரெண்டு பேருமே சேஃப் ஆயிட்டாங்க. அதுதான் இந்த நாகாத்தம்மா கோயிலுடைய மகிமை.
ஆ நாகாத்தம்மா எனக்கு ஒரு கை கால் வராது இருந்தது. என்னை தூக்கி போட்டுன்னு போனாங்க. நான் பொழைக்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. என் அம்மாவை நினச்சிக்கிட்டு போனேன். எனக்கு நல்லபடியா குணமாயிட்டேன்ப்பா. உன் ஊர்லயே உன்னை நாட்டு வைத்தியக்காரர் நல்லா பண்ணுவாரு, உனக்கு இங்கிலீஷ் வைத்தியத்துல நல்லா ஆகாது அப்படின்னு அவங்க வந்து சொன்னாங்க. அதே மாதிரி சாப்பிட்டு அதே மாதிரி இன்னைக்கு நல்லா இருக்கிறேன். எனக்கு ஒரு கை ஒரு கால் வரல, உனக்கு ரத்தம் ஓடாது, தலையில ரத்தம் ஏறல, நீ போறதுக்குள்ள ஏதாவது ஒரு பிரச்சனை நடக்கும். நாங்க இந்த வழியில போகும்போது அழுதுகிட்டே கும்பிட்டுட்டு போனாங்க என் பொண்ணு எங்க வீட்டுக்காரர். இப்ப நல்லபடியா இருக்கிறேன், ஒரு குறையும் இல்லைப்பா. அந்த மருந்து தான் சாப்பிட்டேன், அந்த இங்கிலீஷ் வைத்தியம் எடுக்கல. அந்த அம்மாவை தான் நினைச்சுக்கிட்டு போனேன். அவ இலையை தான் அரைச்சி குடிச்சேன் மூணு வாட்டி. எனக்கு நல்லபடியா வச்சிருக்கிறேன்.
ஆமா. நான் நான் புதுக்கும்முடி பூண்டியிலேருந்து கோமதி பேசுகிறேன். நாகத்தம்மன் கோயில் ரொம்ப விசேஷமான கோயில். எங்கள் மாமா ஒரு முப்பது மாத்திரை சாப்பிட்டாங்க. எங்கள் அக்கா வீட்டுக்காரரு அவங்க ஐசி வார்டுக்கு போய் ரொம்ப முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. அப்புறமா நான் நாகத்தம்மா எங்கள் அக்காவும் எங்கள் மாமாவும் நல்லபடியாக வச்சுக்கணும்னு கும்பிட்டேன். அப்புறம் ரெண்டாவது ஐசி வார்டுக்கு போயிட்டு வெளியில் வரும்போது நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. அன்னையிலேருந்து அந்த அம்மாவுக்கு நவராத்திரி பூஜை லாஸ்ட் பூஜை பண்ணிட்டு இருக்கிறோம். ரொம்ப விசேஷமான சக்தி வாய்ந்த நாகாத்தம்மா. அந்த அம்மாவுக்கு ரொம்ப பணியோட செஞ்சிட்டு இருக்கிறோம். நாங்கள் எல்லாருமே தொண்டு செய்கிறோம். ஒரு பூ மாலை கட்டி கொடுக்கறது, ஒரு பெருக்கி தள்ளுறது, களி கல் கொடுக்கறது, தண்ணி பிடிச்சி வைப்போம். எல்லா வேலையுமே எல்லாருமே செய்வோம். நாகத்தம்மா அவ்வளோ சக்தி வாய்ந்த அம்மா.
ஆ புதுகும்மிடிப்பூண்டி ஐயா. நாங்க என் கல்யாணம் ஆகி முப்பது வருஷம் ஆகுது ஐயா. முப்பது வருஷமாவே என் ரெண்டு சின்ன குழந்தைங்களும் இந்த பக்கம் ஸ்கூலுக்கு இட்டு போ வந்து அந்த அம்மா சின்ன சிலையா இருந்தாங்க, ஒரு மரமா இருக்கும். அந்த அம்மாவை நான் வந்து பாம்பாவே பார்த்திருக்கேன். என் பிள்ளைங்களை கூட்டிட்டு போகும்போது பார்த்திருக்கேன். டெய்லி இந்த சைடு தான் என் புள்ள வேலைக்கு போவான். அம்மா என் பிள்ளைங்களுக்கு துணையா நீ தான் இருக்கணும். நான் மனசால் சொந்தம் பந்தம் எதையுமே நான் இது பண்ணல.
என் தாயை நம்பிதான் என் புள்ளைய இந்த சைடு வேலைக்கு அனுப்புவேன். ஒவ்வொரு பொழுதும் என் புள்ள வேலைக்கு போய் வரும்போதெல்லாம் உனக்கு அம்மா இருக்காங்க, ஆத்தா இருக்காங்க, அவங்கள தான் நம்பி அமிச்சேன். இன்னைக்கு அந்த ஆத்தாவுடைய அருளோ, அந்த அம்மா நான் வணங்குறனோ, என் உடம்புல எத்தனையோ ஆப்ரேஷன், நான் இந்த அளவுக்கு நிக்கிறேன்னா இந்த அம்மாவுடைய எனக்கு துணை தான். அவங்களுடைய உடல் பலம் எனக்கு அதிகமா கொடுத்துருக்காங்க. ஏன்னா நான் பத்து ஆப்ரேஷன் பண்ணி இருந்து நான் இப்படி நிக்கிறேன்னா அவங்களோட சக்தி தான் என் உடம்புல கண்டிப்பா இருக்குது. நான் மனுஷால நம்பல, அந்த அம்மாவை கண்டிப்பா நம்புறேன், ஒவ்வொரு பொழுதும் நம்புறேன். ஆனா நான் நம்பி வர்றது ஒவ்வொன்றும் எனக்கு வெற்றிகரமா தரா. எனக்கு அதுவே எனக்கு ரொம்ப சந்தோஷம் எனக்கு.